நான் வீட்டுல சண்டை போட்டு வந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொன்ன ஒரு வயசானவர் தான் நாங்க பார்த்தோம். நானும் என் ஃப்ரெண்டு பாண்டி பீச்சுக்கு போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போயிட்டு வரும்போது அந்த தலைமைச் செயலகத்துக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வயசானவர் ரொம்ப நேரமா எல்லார்கிட்டையும் காசு கேட்டு இருந்தாங்க. யாரும் அவங்களுக்கு தரல. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. சரி, அவங்களுக்கு எதனா தேவையான்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம்னு போய் கேட்டேன். பாட்டி, இந்த மாதிரி சாப்பிட்டீங்களா கேட்டேன். இல்ல, நான் காலைல இருந்து சாப்பிடல அப்படின்னு சொன்னாங்க. அது கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. சரி, நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு அங்க வந்து கிளம்ப ஆரம்பிச்சு. கிளம்பி கொஞ்சம் தூரம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வயசானவர் ரொம்ப நேரமா சோகமா உட்காந்துருந்தாரு. அவர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டம் இருந்தது. சரி, அவர்கிட்ட எதனா தேவைன்னு சொல்லி கேட்கலாம் போய் கேட்டேன். அவர் பார்த்தீங்கன்னா காலையில இருந்து சாப்பிடலாம்னு சொன்னார். சரிங்க ஐயா, நீங்க வெயிட் பண்ணு, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு அங்க தான் நான் கிளம்ப ஆரம்பிச்சேன். கிளம்பி போயிட்டு ஒரு வழியா ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கிட்டு அங்க தான் நாங்க வர ஆரம்பிச்சோம். சரி, ரெண்டு பேரும் எடுத்து போய் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போனேன். ஃபர்ஸ்ட் அந்த வயசான பாட்டி இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க சாப்பாடு கொடுத்தேன். கொடுத்துட்டு அந்த அண்ணனுக்கு எடுத்து போய் சாப்பாடு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இங்க இருந்து சாப்பாடு எடுத்துட்டு போய் அவருக்கு கொடுக்க ஆரம்பிச்சேன். சாப்பாடு கொடுத்துட்டு பிறகு தான் தெரியுது அவருடைய கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு நான் கேட்க ஆரம்பிச்சேன். ஆனா நீங்க என்ன ஊருனா, ஏன்னா இங்க வந்து தனியா உட்காந்துக்கிறேன்? இந்த மாதிரி சொந்த ஊர் பண்ருட்டிப்பா, நான் வீட்டுல சண்டை போட்டு வந்துட்டேன், நான் தனியா வந்துட்டேன். நான் ஏன்னா சண்டை போட்டு வந்தீங்க, வீட்டுக்கு போனேன் அப்படின்னா, இல்லப்பா எனக்கு வீட்டுல இருக்க பிடிக்கல, அதனால தான் நான் வந்து. அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போங்க அப்படின்னு. அவர் சாப்பிட்டு நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கு யாராவது பண்ருட்டில ரிலேஷன் இருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்ற ஒரு வீடியோனால ஒருத்தவரோட தாத்தாவோ இல்ல ஒருத்தவங்களோட அப்பாவோ கிடைப்பாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.